அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தின் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு ஏகாதசி திதியும் இருக்குதுங்க. இது வந்து தேய்பிறை ஏகாதசி திதி. வருடத்தில் இருபத்தி நான்கு முறை வந்து ஏகாதசி திதி வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சில ஏகாதசி திதிக்கு தான் மிகவும் சிறப்பு உண்டு அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த வகையில் பார்க்கும்போது ஜூன் மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி திதியை அபரா ஏகாதசி திதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது மிகவும் முக்கியமான ஒரு திதியாகவே கருதப்படுது. இந்த நாளில் கர்ம வினைகள் நீங்குவதற்கும் பாவங்கள் போகுவதற்கும் செல்வ செழிப்பு உண்டாவதற்குமான அற்புதமான பரிகாரம் குறித்து காலையில் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நம்ம வீட்டில் வற்றாத பணவரவு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மேலும் தங்க நகைகள் வாங்கக்கூடிய பாக்கியமே எங்களுக்கு அமைய மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் வந்து ஆபரணம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டமாக உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லியிருந்தேன். மேலும் ரொம்ப நாளாக அடமானம் வச்சு மீட்கவே முடியலன்னு வருத்தப்படுறாங்க பாருங்க, அவங்க எல்லாருமே அந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக சீக்கிரமாகவே அவங்களுடைய நகையை வந்து மீட்டு வருவாங்க. மேலும் கையில் ஒரு சிஜில் சிம்பல் வந்து வரைய சொல்லியிருந்தேன். அதுக்கு பேர் வந்து வசுதா சின்னம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதையும் இன்னைக்கு நீங்கள் உங்கள் கையில் வரையறதுனால அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இந்த வீடியோக்களுடைய லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. இந்த பதிவுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் நமக்கு வற்றாத பணவரவை வாரி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். எதற்காகவெல்லாம் இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ வேலை கிடைக்கணும், திருமணமாகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சொந்த வீடு வாங்கணும், பணவரவு ஏற்படணும், ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படின்னுட்டு இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பங்கள் வேண்டுதல்கள் இருக்கும். அதெல்லாம் நிறைவேறுவதற்காக இந்த வார்த்தையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறோம், அந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரும் அளவுக்கு எங்களுக்கு பணவரவு வேண்டும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் இந்த சுவிட்ச் வேர்டை வந்து பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தி என்னென்ன வேண்டுமோ அத்தனையும் வந்துட்டு நீங்கள் நிறைவேற்றிக்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பவர்ஃபுல்லான மந்திர வார்த்தைகளை வந்து சொல்லித்தரேன். உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தேர்வு செஞ்சு அதை நீங்கள் சொல்லி பலனடைங்க. இப்போ நான் சொல்லித்தரேன் இந்த ரெண்டு வார்த்தையுமே நீங்கள் குறைந்தது பதினோரு முறை வந்து சொல்லுவது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இப்போ முதல்ல பார்க்கக்கூடிய இந்த மந்திர வார்த்தை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வீட்டில் வந்து அசைவம் செய்யல சாப்பிடல அப்படிங்கிறவங்க மட்டும்தான் சொல்ல முடியும்.
ஏன்னா மற்ற இந்த பீரியட்ஸு, பிறப்பு தீட்டு, இறப்பு தீட்டு இதெல்லாம் வந்து அந்த வார்த்தைக்கு வந்து கணக்கு கிடையாது. அசைவம் வந்து நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா மட்டும்தான் சொல்லக்கூடாது. மற்றபடி நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக வந்து அதைய சொல்லலாம். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையில் இருந்தாலுமே அதை வந்து சொல்லலாம். மேலும் மற்ற மதத்தினர் நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படிங்கும்போது அவங்களும் வந்து நான் ரெண்டாவதாக சொல்லக்கூடிய அந்த பவர்ஃபுல் சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தி உங்களுடைய பணவரவையும் இதுவரை நிறைவேறாத விருப்பங்களையும் நிறைவேற்றிக்கலாம். சரி, இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கணும். நேரம் காலமெல்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்லை. அதனால் ராகு காலம் யமகண்டத்து கூட நீங்கள் பெருசாக வந்து பார்க்க தேவையில்லை. அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக நீங்கள் தண்ணீர் குடிக்கலாம், டீப் ப்ரீத் எடுக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். மைண்டை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத கவலைகளையும் குழப்பங்களையும் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. அதன் பிறகு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திர வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் சொல்ல போகிற இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிடாம இருக்கிறவங்க மட்டும்தான் சொல்லணும். சரிங்களா? வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இதுதாங்க அந்த வார்த்தை. இது வந்து நாராயணருடைய முக்கியமான மந்திர வார்த்தை அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்த என்ன பலன் கிடைக்குமோ அதே அளவு பலன் இந்த நாமத்தை நம்ம சொல்லும்போது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இது அவருக்குரிய ekadashi திதியாக இருக்கிறதுனால இந்த நாளில் குறைஞ்சது பதினோரு முறையாவது இந்த நாமத்தை நம்ம சொல்வதன் மூலமாக நம்முடைய நிறைவேறாத விருப்பங்கள் கூட சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். நீங்கள் பீரியட்ஸாக இருந்தால் கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஆனால் அசைவம் சாப்பிட்ருந்தீங்கன்னா மட்டும் இதை தவிர்த்துடுங்க. சரி, அடுத்து எல்லாருமே சொல்லலாம், எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சொல்லலாம், மற்ற மதத்தினராக இருந்தாலும் சொல்லலாம்னு சொன்னேன் இல்லையா? அந்த வார்த்தையை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ நான் சொல்ல போகிறத நீங்கள் வந்து பதினோரு முறை சொன்னாலும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இல்லை எழுதுனீங்க அப்படின்னாலும் அதி அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்வதை காட்டிலும் எழுதுறது வந்து ரொம்ப நம்ம மனசில் ஆழமாக பதியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரே ஒரு நிமிடமாவது ஒதுக்கி இந்த வார்த்தையை நீங்கள் பதினோரு முறை வந்து எழுதுங்க. இது எழுதுவதற்கு நமக்கு சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று தேவைப்படுது. ஷீட்டுன்னு பார்க்கும்போது ஒயிட் ஷீட் பியூராகவும் இருக்கலாம், இல்லைன்னா ரூல்டு ஷீட்டாகவும் இருக்கலாம். எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பதினோரு முறைன்னு கணக்கு வச்சுக்கிறதுக்காக நீங்கள் சீரியல் நம்பர் கூட போட்டுக்கலாம். இப்போ நான் ஸ்க்ரீனில் எப்படி காட்டுறேனோ அதே மாதிரி வந்துட்டு எழுதுங்க. எல்லாத்தையுமே வந்து கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. உச்சரிக்கும் போதும் நல்லா தெளிவாக வந்து உச்சரிங்க. எழுதும் போதும் கூட நீங்கள் சொல்லிக்கிட்டே எழுதலாம். என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் ஒரு கோடு போட்டுக்கோங்க, சன்ரைஸ் ஒரு கோடு போட்டுக்கோங்க, கவுண்ட்.
Golden sunrise count, golden sunrise count. இது மூணுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வற்றாத பணவரவையும் ஏற்படுத்தி தரும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீக்கி தரும். தங்க ஆபரண சேர்க்கையும் உருவாக்கி தரும். இந்த மந்திர வார்த்தையை நீங்கள் ekadashi திதின்ட்டு மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்லையும் இல்லை எப்போவெல்லாம் வந்து உங்களுக்கு பணம் தேவைப்படுது, நகை வந்து வாங்கணும்னு ஆசையாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த சமயங்கள் எல்லாம் இது குறைஞ்சது பதினோரு முறை வந்து சொல்வதோ எழுதுவதோ உங்களுக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இப்போ இதை எழுதின பேப்பரை என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் மடித்து உங்களுடைய தலையணிக்கு அடியில் வந்து வச்சுக்கோங்க. பில்லோ கடியில் வந்து வச்சுட்டு தூங்குங்க. தினமும் தூங்கி எழுந்ததும் காலையில் இதை வந்து ஒரு முறையாவது படிச்சுட்டு அதன் பிறகு மறுபடியும் பில்லோ கவர்லேயே வச்சுருங்க. எத்தனை நாள் வேணாலும் இது உங்களுடைய பில்லோ கவர்லேயே இருக்கலாம். இந்த பேப்பர் எப்போவாவது கிழிஞ்சிடுச்சு இல்லை ஒரு மாதிரி கசங்கிடுச்சு அப்படிங்கும்போது மட்டும் இதை வந்து ஒரு விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வெளியில் ஊதி விட்டுருங்க. மற்ற நாட்கள்லேயும் மற்ற நேரத்துலையும் நீங்கள் இதை தாராளமாக மனதிற்குள்ளாரையாவது சொல்லுங்கள். அற்புதமான மேஜிக் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இது ஒரு மேஜிக்கலான வேர்டு அப்படின்னே சொல்லலாம். தினம் தினம் உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய வார்த்தை அப்படின்னு சொல்லலாம். இதை ரெண்டையுமே நாங்கள் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டால் ரெண்டையும் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம், எந்த தவறுமே கிடையாது. இல்லைன்னா உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒன்றை தேர்வு செஞ்சு இன்றைக்கி சொல்லுங்கள், அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.